பேய் பிசாசு இருக்கா?
ஒரு சிலர் இருக்குன்னு சிலர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய கன்ஃபியூஷன். அதனால இந்த வீடியோவை பாருங்க. ஒரு சின்ன பையன் ஒரு இருட்டறையில யார் கூடயோ பேசுற மாதிரி அவங்க அம்மா பார்த்திருக்காங்க.
என்ன பார்த்துட்டு இருக்க? தாத்தா. என்னது? தாத்தா.
ஒரு சில மாசம் முன்னாடி இறந்து போன அவங்க தாத்தா அந்த ரூம்ல இருக்காரான்னு போய் பார்க்கும்போது அங்க ஒன்னும் இல்ல.
தா.
பொய் சொல்ல தெரியாத குழந்தைகள்ல இருந்து நல்லா படிச்ச மேதாவிகள் வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை அனுபவிச்சுதான் நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். சோ இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, பேய் பிசாசு இருக்கா? இதுக்கான பதிலை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்தியாவோட டாப் ஹண்ட்ரட் பிளேசஸ்க்கு நாமளே நேரடியா போய் கண்டுபிடிக்கணும். இதுல நம்ம மூணு இடங்களுக்கு போக போறோம். முதல்ல அமானுஷ்யமான சத்தங்கள் கேட்கிற இடம், அமானுஷ்யத்தை பார்த்த இடம், அமானுஷ்யத்தால சுத்தி இருக்கிறவங்களுக்கு கேடு நடக்கிற இடம். இந்த மூணு இடங்கள்ல எனக்கு கிடைச்ச அனுபவத்தை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல முதல் இடம் அமானுஷ்ய சத்தம் கேட்கிற இடம், லம்பி ஜஹர் குவாரி. ஆங்கிலேயர் காலங்கள்ல இருந்து இருக்கிற இந்த மைன்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்க வேலை பார்க்கறவங்க இந்த குவாரி கற்களுக்கு இடையில மாட்டிக்கிட்டு அதுல இருந்து வெளியேறின கேஸ்னால கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஊழியர்கள் வரைக்கும் இறந்துட்டாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா,
சரித்திரத்துல எங்கேயும் இதை பத்தி எழுதப்படல.
இப்படி பல ஊழியர்களோட மரணத்துக்கு அப்புறம் அங்க மைனிங்கை ஒட்டு மொத்தமா நிறுத்திட்டாங்க. ஆனா
இங்க அமானுஷ்யமான வினோதமான எத்தனையோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த வீடியோஸ் அதிகமா பார்த்தா அதோட எஃபெக்ட் என் மேல இருக்குங்கிறதால த்ரில் இல்லாம போயிடும். அதனால அதை ஆஃப் பண்ணிட்டு நேரா அந்த இடத்துக்கே போயிட்டேன். ஏர்போர்ட்ல இறங்கி அந்த மைன்ஸ் இருக்கிற இடத்துக்கு நான் கார்ல கிளம்புனேன். மலை உச்சியை அடையும் போது இருட்டாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்ற அந்த இடத்துக்கே நாங்க போய் சேர்ந்துருவோம். இங்கதான் நான் எதிர்பார்க்காத, வார்த்தையால வர்ணிக்க முடியாத ஒரு அற்புதமான விஷயத்தை கவனிச்சேன். வானத்துல நட்சத்திரங்கள் ஒரு ட்ரெயின் மாதிரி போய்கிட்டு இருந்தது. இதை பார்த்துட்டு இருக்கும்போது என்னோட இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சது. இனி லேட் பண்ண வேண்டாம்னு அதே எனர்ஜியோட அப்பவே கிளம்பிட்டோம். அந்த குளிர்ல அந்த இருட்டுல பாதி கட்டப்பட்ட சில கட்டிடங்களை நாங்க பார்த்தோம். பில்டிங்குள்ள வாட்டர் டிராப்ஸ் விழுற சத்தமும் கேட்டுச்சு. சுத்தி முத்தி காடு அப்படின்னா அங்க பாம்பும் இருக்கும். இப்படி விஷயம் தெரியாத இடத்துக்கு போறது ஆபத்துங்கிறதுனால பகல்ல வந்து பாக்குறதா சரின்னு அங்கிருந்து கிளம்பிட்டோம். அடுத்த நாள் காலையில அங்க போகும்போது மேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சு மைனிங் ஏரியா கண்ணுக்கு தெரிஞ்சது. இங்கேதான் வினோதமா எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு ஒரு வழியும் இல்லை. இந்த இடம் இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸா இருந்ததா. இங்க இருந்து அந்த மைனிங் ஏரியாவுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு நடக்க வேண்டியிருக்கும். சரி, இப்ப அங்க கிளம்பலான்னு நாங்க நினைக்கும் போது
சார், மழை பெய்யற மாதிரி இருக்கு. இன்னைக்கு அங்க போறது அவ்வளவு சேஃப் கிடையாது.
ஒருவேளை மேலே போறப்போ மழை பெஞ்சதுன்னா பெரிய ரிஸ்க் ஆயிடும். நாம போகும்போது பாதை சரியலாம், மரம் விழலாம், என்ன வேணா நடக்கலாம். அதனால ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு ரெண்டு நாள் அங்கேயே தங்கி இருந்தோம். இன்னைக்கு பனி அதிகமா இருக்கிறதால வெதர் ரிப்போர்ட்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு கம்மிங்கிறதுனால உடனே கிளம்பிட்டோம். மலை ஏறும்போது என்ன ஆனாலும் மழை பெய்யக்கூடாதுங்கிறத பத்தி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மேலே ஏறி போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு வழியா மலை ஏறியாச்சு. இங்க ஸ்மெல்லும் வித்தியாசமா இருக்கு, கிளைமேட்டும் ரொம்ப சில்லுன்னு இருக்கு. இப்ப மலையோட உச்சியில எந்த மைனிங் செவரு ஐம்பதாயிரம் பேர் உயிரை எடுத்துச்சோ அங்க நான் ஒருத்தன் தனியா வினோதமான சத்தம் கேக்குதா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கொஞ்ச நேரத்துல எல்லாம் பனியால மூடப்பட்டுருச்சு.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் முடிஞ்சது. இப்போ என்னோட ஸ்டாஃப் என்ன தனியாக விட்டுட்டு அவங்க அவங்க இடத்துக்கு போயிட்டாங்க. நான் அவங்க கூட வாக்கி டாக்கில மட்டும்தான் பேச முடியும்.
சார் சார் கேக்குதா?
ஆ கேக்குது. என்னை கவனிக்கிறதுக்காக வச்சிருந்த ட்ரோன்ல இருந்து சத்தம் வரதுனால டிஸ்டர்பன்ஸ் வேண்டான்னு அதை தள்ளி வச்சுட்டோம். சயின்ஸ் படி பார்த்தா கண்ணை கட்டிக்கிறதால நம்ம கவனம் அதிகரிச்சு காதுகள் சிறப்பாக செயல்படும். அப்புறம் மறந்தே போயிட்டேன், இங்க காலை நீங்க ரொம்ப நேரம் கீழே வைக்கிறது நல்லது கிடையாதா. ஏன்னா இங்க ரத்தத்தை குடிக்கிற அட்டை பூச்சிகள் இருக்கு. அது நம்ம மேல ஏறினா கூட நமக்கு தெரியாதா. வினோதமான சவுண்ட்ஸ் கேட்க ஆரம்பிச்சது. பறவையா இருக்குமோன்னு நான் அதை சீரியஸா எடுத்துக்கல. வினோதமா நிறைய சவுண்ட்ஸ் கேட்குது. இங்கதான் என்ன ஆச்சரியப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. பக்கத்துல சின்ன பசங்க பாட்டு பாடுற மாதிரி ஒரு சத்தம் எனக்கு கேட்டுச்சு. இந்த விஷயம் எடிட்டிங்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. கேமராவுக்கு பக்கத்துல இருக்கிற மைக்ல தான் அந்த பாட்டு ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்ப அங்க உட்காந்துட்டு இருந்த எனக்கு அந்த விஷயம் தெரியாது. காத்து பலமா வீச ஆரம்பிச்சது. நான் இருக்கிற இடமும் ஆபத்தானது. ஏன்னா அந்த பக்கம் விழுந்தா அவ்வளவுதான். யாரோ பேசுற சத்தம் எனக்கு கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துச்சு. அது உண்மையான சத்தமா இல்ல இந்த உயரத்துல இருக்கிறதால வர மாயையான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை காத்து சத்தமா இருக்கலாம்னு கூட நினைச்சு விட்டுட்டேன். கண்ணை மூடி இருக்கிறதால இன்னொரு பிரச்சனை என்னன்னா, காலில் அட்டைப்பூச்சி விடுற மாதிரி மைண்ட் நினைச்சுக்கோ. இந்த மாதிரி ப்ரெஷர்ல எனக்கு கேட்கிற சவுண்ட்ஸை நீங்களும் கவனமா கேளுங்க. அந்த சைலன்ஸ்ல ஃபோன் நோட்டிஃபிகேஷன் கூட என்ன பயமுறுத்திடுச்சு. நோட்டிஃபிகேஷன் சின்ன ஷாக்கை கொடுத்துருச்சு. டைம் போக போக இன்னும் குளிர் அடிக்க ஆரம்பிச்சு. இதனால எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. இந்த குளிரை தாங்க முடியல. அதனால கண்ணை கட்டியிருந்தேன்னா கட்டை அவுக்க வேண்டியதா போயிடுச்சு. சுத்தி முத்தி பார்த்துட்டு சேர்ல இருந்து எழுந்திருச்சு நின்னுட்டேன். எனக்கு இப்ப வேற வழி இல்லை. இப்ப நான் இதை நிச்சயம் செஞ்சாகணும். இவ்வளவு உயரத்துக்கு வந்துட்டோம். இனி நமக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? பனிக்கு நடுவுல பறவைகள்லாம் பறந்து வந்து என்ன பயமுறுத்துச்சு.
சார், ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதுவும் வினோதமா இருந்துச்சு.
யாரோ பேசுற சத்தம் கேட்டுச்சுன்னு வாக்கி டாக்கில க்ரூ சொன்னாங்க. சிக்னல்ஸ் கிராஸ் ஆயிருக்கலாம், அதனால சத்தம் வந்திருக்கும்னு நினைச்சு நானும் விட்டுட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு அரை மணி நேரம் இருந்ததுல எனக்கு புரிஞ்சது என்னன்னா, யாரோ கத்துற சத்தமும் மக்கள் பேசுற சத்தமும் இங்க கேட்கறது உண்மைதான்.
ஹலோ
ஒருவேளை ஆஃபீஸ் கிட்ட இருக்கிறவங்களோட சத்தமா இருக்குமோன்னு நினைச்சு நானும் விட்டுட்டேன்.
Nothing found.
ஆனா அந்த ஆஃபீஸ் கிட்ட யாரும் இல்லாதப்பவும் சத்தம் வந்துச்சு. பேய் பிசாசு மேல நம்பிக்கை இல்லாத எனக்கு இந்த மாதிரி சத்தம் வேற எங்க இருந்தாவது வரத்துக்கான வாய்ப்பு இருக்கான்னு தேடினேன். நமக்கு யாராவது பதில் கொடுப்பாங்களான்னு நான் கத்தியும் பார்த்தேன்.
ஹலோ.
வாய்ஸ் அப்படியே உள்வாங்கிடுது. பிரயோஜனமே இல்லை. அந்த பக்கம் இருக்கிற கேமராவை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுல ட்விஸ்ட் என்னன்னா, நாலு கேமராஸ்ல ரெண்டு கேமராஸோட ரெக்கார்டிங் எப்பவும் நின்று போயிடுச்சு. கிளைமேட்டால நினைச்சேன். பனி அதிகமா இருக்கிறதால ட்ரோனுக்கு எதுவும் தெரியல. அடியில என்ன இருக்குன்னு எங்களாலையும் பார்க்க முடியல. அங்க இருக்கிற சவுண்ட்ஸ்ல நான் கவனம் செலுத்த இருந்தாலும் வானிலை மாற்றத்தை மட்டும்தான் என்னால உணர முடிஞ்சது.
சார் இல்ல சார், என்னோட கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல சார். கொஞ்சமா அந்த லைட் மட்டும் தான் சார் தெரியுது.
அப்படியா? திடீர்னு நாய் குரைக்கிற சத்தம்லாம் கேட்டுச்சு. ஒருவேளை இங்க மழை பெஞ்சதுன்னா நமக்கு பிரச்சனை ஆயிடுங்கிறதுனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அங்கிருந்து கிளம்புறதுதான் நல்லதுன்னு முடிவெடுத்து என் ஸ்டாஃப்க்கு இன்ஃபர்மேஷனையும் நான் பாஸ் பண்ணேன். இப்போதான் உண்மையான சேலஞ்சே ஆரம்பிக்குது. நிறைய ஆபத்துகள் இருக்குன்னு நினைக்கிற இந்த இடத்துல எதையுமே ஒழுங்கா பார்க்க முடியாத நிலைமையில நாங்க இருக்கோம். இனி இருட்டில் தான் நடக்க வேண்டி இருக்கிறதால போற வழியில எந்த சத்தம் கேட்டாலும் அதையும் கவனிக்கணும். துரதிருஷ்டம் என்னன்னா, இதுல ரெக்கார்ட் பண்ண எதையும் உங்களால பார்க்க முடியாது. அது ஏன்னு கடைசியில பார்ப்பீங்க. மலை இறங்க ஆரம்பிச்சோம். எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ ஸோ யா, அதுதான் நடந்துச்சு. ஆக்சுவலாக இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இவ்வளோ பயங்கரமான மழையை நான் பார்த்ததே இல்லை. ஏழு மணி ஆனாலும் வெளிச்சம் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கும் போது கண் சிமிட்டுற நேரத்தில் மொத்தமும் இருட்டாயிடுச்சு. எங்களுக்கு பாதையே கண்ணுக்கு தெரியல. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டோம். கீழே இந்த கல்லெல்லாம் தெரியுதா? பாறை எதுவும் சரியாம இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். இது மலைங்கிறதால மேல இருந்து தண்ணி வடிய ஆரம்பிச்சிடுச்சு. சடனா ரொம்ப இருட்டிடுச்சு. லைட் அடிக்கிற இடத்த தவிர வேற எதுவுமே தெரியல. நாங்க போக வேண்டிய பாதையும் மறைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி நேரத்துல தான் ஒரு டாக் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அதை ஃபாலோ பண்ணதால மட்டும்தான் நாங்க தப்பிச்சோம். இப்போ அடுத்ததா நம்ம போக போற இடம் என்னன்னா வெஸ்ட் பெங்கால்ல புகழ்பெற்ற டவ் ஹில் சர்ச். இங்க பேய்கள் நடமாட்டத்தை பார்த்ததா எத்தனையோ கதைகள் பேசப்பட்டிருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி சில நியூஸ் ஆர்டிகல்ஸ் படி பார்த்தா சுத்தி இருக்கிற அடர்ந்த காட்டுல மரங்களை வெட்டுற லோக்கல் ஆளுங்க எத்தனையோ வினோதமான விஷயங்களை கண்ணால பார்த்திருக்காங்க. அப்படிதான் இப்ப பயன்பாட்டுல இல்லாத பத்தொன்பதாவது நூற்றாண்டுல பிரிட்டிஷர்ஸால விக்டோரியா ஸ்டைல்ல கட்டப்பட்ட இந்த டவ் ஹில் சர்ச்ல ராத்திரி நேரத்துல வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒருத்தங்க சுத்துற மாதிரியும் சத்தங்கள் போடுற மாதிரியும் பல கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அப்படி சுத்துறதுக்கு அவங்க நிறைவேறாத ஆசைதான் காரணம்னு நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ஆபத்து நிறைஞ்ச சர்ச்சுக்கு நாம போயிடுவோம். ஆனா கேட்டுக்குள்ள போறதுக்குள்ளேயே பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு.
வெளியூர்காரங்க உள்ளெல்லாம் போக முடியாது. மரியாதையா இங்கேருந்து போயிடுங்க. மேலே போகிறதுக்கு ஊர்க்காரங்களுக்கு மட்டும்தான் பர்மிஷன் இருக்கு.
மொத்தம் ஐம்பது வீடு மட்டுமே இருக்கிற இந்த கிராமத்தோட பேரு டவோட்ரி. இங்கதான் ஒரு காலத்துல பிரிட்டிஷ்காரங்க பிரம்மாண்டமான சர்ச்சையும் ஸ்கூலையும் கட்டினாங்க. அங்க போறதுக்கு இதான் ஒரே வழி. இந்த சர்ச்சுக்குள்ள போறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்ல. அது ஏன்னு தெரியல. அது கூடவே இந்த கேட் வழியா வெளியாளுங்க போக கூடாதுன்னு சொல்றாங்க. சரி, உள்ள போறதுக்கு வேற வழி இல்லாமையா போயிடும்னு அங்க பக்கத்துல இருந்த கேன்டீன்ல உட்காந்துட்டு இருந்தேன். அப்பதான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. இங்க பக்கத்துல தங்குறதுக்கு ஹோட்டல்ஸ்லாம் இல்ல. அதனால மேல உள்ள கிராமவாசிகள் அவங்க டூரிஸ்ட் கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு வீட்டுல தங்க வச்சுக்கிறாங்க. இதைத்தான் இங்க ஹோம் ஸ்டைல் சர்வீசஸ்ன்னு சொல்றாங்க.
சும்மா பேசிக்கிட்டு இருக்காத. இவங்க எங்க ஹோம் ஸ்டே கஸ்டமர்.
என்னது ஹோம் ஸ்டே கஸ்டமரா?
என்ன பேசிக்கிட்டே இருக்க?
என்கிட்ட சொல்லாமலாம் போக முடியாது. அதான்
இந்த
நான் சொல்றது
சொல்கிறேன்ல போக
செக்யூரிட்டி
புரியுதா இல்ல
முடியாதுன்னு.
அங்கிளுக்கு இவங்க தான் கரெக்ட்.
உனக்கு?
ஸோ இப்போ நாம ஹோம் ஸ்டே கஸ்டமர்ஸ். இது எப்படி இருக்கு? நம்ம ஸ்டாஃப் கிட்ட கடுமையா பேசி நம்மளை தடுக்கணும்னு நினைச்ச செக்யூரிட்டிக்கு கடைசியா பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். தலைவா, நாங்க கிளம்புறோம்.
ராத்திரி நேரத்தில் வெளியெல்லாம் சுத்தாதீங்க.
ம்
அதுவும் அந்த சர்ச்சுக்கிட்ட மட்டும் போயிடாதீங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
பெரிய பெரிய செக்யூரிட்டி கார்டாலே தடுக்க முடியலையா? நீ யார் என் பாஸை தடுக்கிறதுக்கு?
அந்த அடர்ந்த காடுகளுக்கு நடுவுல எங்க பயணத்தை நாங்க ஆரம்பிச்சோம். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் எத்தனையோ பயங்கரமான கதைகள் சொல்லப்படுற, எத்தனையோ காலமா பயன்பாட்டுல இல்லாத டவ் ஹில் சர்ச்சை என் கண்களால பார்த்தேன். ஏன் எதனாலன்னு கேட்டேன்.
எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே இங்க வேண்டிக்கிறது நிறுத்திட்டாங்க. இப்போ இது பேய் பிசாசு சுத்துற பில்டிங்.
மொத்தம் பூட்டு போட்டு பூட்டிட்டாங்க.
இத சுத்தி நிறைய செக்யூரிட்டி கார்டுங்க இருப்பாங்க. ஆனா பக்கத்துல போவிட மாட்டாங்க. ஏன்னா ராத்திரி நேரத்துல பேய்ங்கெல்லாம் அப்படி இப்படின்னு சுத்தும்ல. அந்த பேய பார்த்தா மூச்சு நின்றுமா.
சர்ச்சுக்கான மெயின் என்ட்ரன்ஸே மூடி இருக்கு. அதனால அந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்கலாமேன்னு மேலே ஏறி போயிட்டு இருந்தோம். எல்லாம் ரொம்ப சைலண்டா இருந்துச்சு. ஒவ்வொரு வீடும் கிட்ட கிட்ட இருக்கு. காட்டுல இருந்து சத்தமும் வந்துகிட்டு இருக்கு. அப்படி போற வழியிலேயே இருட்டாக ஆரம்பிச்சிடுச்சு. சோ சர்ச்சுக்குள்ள போறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு நாங்க தேட ஆரம்பிச்சிருந்தோம். ஆனா செக்யூரிட்டி அங்க டைட்டா இருந்துச்சு.
இந்த நேரத்தில் இங்கே யாரும் சுத்தக்கூடாது, எல்லாம் வீட்டுக்கு போங்க.
ஆனா உள்ள போறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி கண்ணில் பட்டது.
உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஆபரேஷனை நாம சக்சஸ் ஆக்கணும். இந்த செக்யூரிட்டிஸை தாண்டி போறது அவ்வளவு ஈஸி கிடையாதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா முடியாததை முடிச்சு காட்டுறது தான் நம்மளோட வேலை நண்பா. இங்க வினோதமான சத்தம் கேட்கறதோட வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு பேய் சுத்துதுன்னு சொல்றாங்கல்ல, அதை கண்டுபிடிக்கிறது தான் என்னோட வேலை. ஸோ இப்போ நம்ம இந்த சர்ச்சுக்குள்ள தான் இருக்கோம். உள்ள போக போக இருட்டில் அப்படியே மூழ்கி போயிடுறோம். ஆனா உங்க கண்ணுக்கு தெரியணுங்கிறதுக்காக எடிட்டிங்ல லைட்டிங் அதிகப்படுத்திருக்கோம். சர்ச்சுக்கு நடுவுல டைட்டா ஒரு நெட்டை கட்டி வச்சிருந்தாங்க. இதுக்கு மேல யாரும் போகக்கூடாதுன்னு வலியுறுத்துற மாதிரியா இல்ல இதுல இருக்கிற தூசியை பார்த்தா ரொம்ப நாளைக்கு முன்னாடி விளையாடின மாதிரியும் தெரியுது. உள்ள போகக்கூடாதுன்னு சொன்னப்ப போட்ட டீல்ல லைட்டு போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலும் வேற வழி இல்லாததால கேமராவுக்காக லைட் ஆன் பண்ணோம். இப்ப எல்லாரும் என்ன உள்ள தனியா விட்டுட்டு வெளியே இருந்து கதவை பூட்டிட போறாங்க. உள்ள பார்க்க கொஞ்சம் வினோதமா தான் இருக்கு. ஒரு காலத்துல பிரிட்டிஷர்ஸ் கட்டின இந்த மரத்தால செஞ்ச தரை என்னதான் பர்ஃபெக்டா இருந்தாலும் கேமரா ஸ்டாண்ட் அடிக்கடி விழுந்துகிட்டே தான் இருக்கு. நான் மறுபடியும் உட்காந்துக்கிட்டேன். ஆனா இந்த வாட்டி கண்ணை திறந்துகிட்டு உட்காந்துருக்கேன். உள்ள இருந்த என் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எல்லாம் வெளியில போய் கதவை பூட்டிட்டாங்க. திடீர்னு மொத்த சர்ச்சும் அமைதியா மாறிடுச்சு. வெளியில கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தெரியுதுல்ல, குளிர்னால எனக்கு ஒரு மாதிரி வினோதமான அனுபவம் கிடைக்குதா. சுத்தி இருக்கிற காட்டுல இருந்த வினோதமான சத்தமும் தரையில் அடிக்கிற பூச்சிகளும் வினோதமா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. நான் உட்காந்துட்டு இருந்த சேருக்கு பின்னாடி என்னெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கதான் நான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். இந்த சர்ச்சோட கண்ணாடியில வெள்ளை நிறத்துல ஒரு உருவம் உருவாகுது. லைட் ரிஃப்ளெக்ஷன் தான் நானும் நினைச்சேன். ஆனா இங்க ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எல்லா கண்ணாடியும் ஒரே மாதிரி இருக்கும்போது ஒரு சில கண்ணாடியில, அதுவும் ஒரு சில பாகங்கள்ல மட்டும் இந்த ரிஃப்ளெக்ஷன் ஏற்படுது. வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பேய்னு சொன்னது இதுதானா? இன்னொரு விஷயம், உள்ள எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப காலமா ஜன்னலை கூட திறக்காம இருந்ததால இருக்கலாம். இதுல விஷயம் என்னன்னா, பிரிட்டிஷ் காலத்துல கட்டின இந்த ஜன்னல்ல தான் ஏதோ ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இப்ப என் மனசுல இருக்கிறது ஒரே ஒரு கேள்விதான், அந்த வெள்ளை உருவம் இந்த கண்ணாடி மேல மட்டும் எதனால உருவாகுது? பக்கத்துல போய் பார்த்தா அந்த கண்ணாடியில வித்தியாசமா எதுவும் இல்ல. அதுவே தூரத்துல இருந்து பார்த்தா கண்ணாடி இல்லாத ஒரு சில இடத்துல கூட வெள்ளை உருவத்தோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. அதுவே கண்ணாடி இருக்கிற இடத்துல தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் ஃபோக்கஸ்டா கவனிச்சோன்னா இதுக்கான பதில் கிடைக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஆனா
வெளியே வர சொல்லி சொல்றாங்க சார். இப்போ செக்யூரிட்டி ரவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்.
இப்ப இங்கிருந்து வெளியே போறதை தவிர வேற வழியே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெளியில இருந்து அந்த கண்ணாடியில நடக்கிறத பாக்கறதுக்கு போனேன். பெருசா எந்த வித்தியாசமும் இல்லை. இப்ப எனக்கு ரெண்டு விஷயம் தான் தோணுது. ஒன்னு, எல்லாரும் சொல்ற மாதிரி வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பேய் சுத்துறது உண்மை. இல்லனா கண்ணாடியில் ஏற்பட்டிருக்கிற விரிசல்னால ஒரு வெள்ளை உருவம் தெரியறது உண்மையா இருக்கணும். இதுக்கு மேல இங்க எவ்வளவு தேடினாலும் எதுவும் கிடைக்காது. இது வரைக்கும் நாங்க பண்ண ரெண்டு டெஸ்ட்டும் எங்களை கன்ஃபியூஸ் தான் பண்ணிருக்கு. அதனால நாங்க இப்ப கடைசி இடத்துக்கு போக போறோம். இந்தியால மட்டும் இல்ல, ஆசிய கண்டத்திலேயே ரொம்ப பயங்கரமான இடம்னு பேர் வாங்கின பாங்கர் கோட்டைக்கு போயிட்டு இருக்கோம். ஆர்கியாலஜி ஆஃப் இந்தியா கண்ட்ரோல்ல இருக்கிற இந்த இடத்த கொஞ்சம் பணம் கொடுத்தா போதும், எல்லாரும் டூரிஸ்ட் மாதிரி சுத்தி பார்க்கலாம். ஆனா சாயங்காலம் ஆறு ஆனதும் யாருமே உள்ள போகக்கூடாது. இதுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்னன்னா,
எத்தனையோ மகாராஜாக்கள், மாந்திரிகர்கள் இந்த பாங்காரி இளவரசியான ரத்னாவதியோட அழகுக்கு மயங்கிட்டாங்க.
இந்த பாங்கான இளவரசியான.
அந்த மந்திரவாதி தான் இளவரசிய சொந்தமாக்கிக்கணும்னு ஆசைப்பட்டு அவன் மந்திர சக்திய எண்ணெய் கோப்பையில நிரப்பி அதை இளவரசி கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாரு. ஆனா இளவரசிக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு அந்த கோப்பைய கோட்டைக்கு வெளியே இருக்கிற கல்லு மேல தூக்கி எறிஞ்சாங்க. இங்கதான் யாரும் எதிர்பார்க்காத விஷயம் நடந்தது. அந்த கல்லு காந்த மாதிரி அந்த மந்திரவாதிய நோக்கி போய் அந்த மந்திரவாதிய ஒரே அடியா நசுக்கி கொன்றுச்சு. ஆனா இறந்து போறதுக்கு முன்னாடி அந்த மந்திரவாதி கொடுத்த சாபத்தினால ஒரு வருஷத்துக்குள்ளேயே இளவரசியும் ராஜ்யமும் அழிஞ்சு போச்சு. ஆனா இப்பவும் தான் ஆசையை நிறைவேத்திக்க முடியாத அந்த மந்திரவாதியோட ஆன்மா அந்த கோட்டையை சுத்திக்கிட்டு இருக்குன்னு நம்புறாங்க.
இதுல எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா பட்ட விஷயம் என்னன்னா,
அந்த இளவரசியோட அழகை யார் பாராட்டினாலும் அவங்க பத்து நாள் அவதப்படுவாங்களாம்.
பாராட்டினாலே கஷ்டப்படுவோம்னு சொல்றாங்க. அதனால நாம நேரடியா I love you சொல்லிடுவோம். எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டோம்.
இங்க இருக்கிற கட்டடம்லாம் அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சு.
இங்க தான் நம்ம ராணிக்கு ப்ரப்போஸ் பண்ண போறோம். ஏன்னா
இது ரொம்பவும் ஸ்பெஷலான பிளேஸ் சார். ஏன்னா மந்திரவாதி அங்க இருந்துகிட்டு தான் அந்த ராணிய முதல் முறையா தான் வாழ்க்கையில பார்த்தாராம். பார்த்ததுமே அவர் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
டைம் அஞ்சரை ஆயிடுச்சு. செக்யூரிட்டி எல்லாரையும் கிளம்ப சொல்லிட்டாங்க. ஆனா நாம மட்டும் சீக்கிரட்டா அந்த ஸ்பெஷல் இடத்துல இருந்தோம். டைம் ஆறு மணி ஆச்சு. ஆல்மோஸ்ட் யாரும் இல்லாத இடத்துல தான் கதைப்படி அந்த மந்திரவாதியோட ஆன்மா இங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கணும். ப்ரப்போஸ் பண்றதுக்கு எவ்வளோ பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா சாரி, என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சரியா ப்ரிப்பேர் பண்ணல. நீங்க ரொம்ப அழகானவங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு என் சார்பா வாழ்த்துக்களை எவன்டா அப்படி கத்துனது தெரிவிச்சுக்கிறேன். I love you. தயவு செஞ்சு கிஃப்ட் கேட்டுறாதீங்க.
ஓகே.
அடுத்த வர நாட்கள் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வர நாட்கள்ல நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடந்தது. அங்கிருந்து கிளம்புனதுமே ஒரு காட்டுக்கு நடுவில் எங்க கார் நின்னுடுச்சு. அதுக்கப்புறம் கேமராஸ் யூஸ் பண்ண முடியாத இடத்துல நிறைய வீடியோஸ் எடுத்த என்னோட ஃபோன் டேமேஜ் ஆயிடுச்சு. பாஸ்வேர்ட் மாற்றி ரிப்பேர் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த பாஸ்வேர்டை மாற்ற எவ்வளவோ ட்ரை பண்ணியும் முடியாம டேட்டாலாம் போயிடுச்சு. சரி, இந்த விஷயம்லாம் சாதாரணமாக நடக்கிறதா? ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம் எதுனா, இந்த வீடியோவெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்ச ஹார்ட் டிஸ்க் இது வரைக்கும் என்னைக்கு நடக்காத மாதிரி முதல் முறையாக கிராஷ் ஆச்சு.
Hello. Recovery failed, sir.
அதை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணியும் முடியல. இதெல்லாம் வெறும் கோஇன்சிடென்ஸாக கூட இருக்கலாம், இல்ல மனிதர்களோட பெரிய சக்தி ஏதாவது இருக்கலாம், இல்ல உங்களுக்குலாம் என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறதுக்காக ஒரு ஃபிலிம் மேக்கர் பண்ண எக்ஸாஜரேஷனா இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, எதுவுமே உங்க மனசை பொறுத்து தான் இருக்கு. உங்க பயத்தை நீங்க தைரியமா எதிர்த்தா எதையும் உங்களால ஜெயிக்க முடியும்.